அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருக்காங்க. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலமாகவும் விளங்கக்கூடியது தாங்க திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருது. இரவு பராசக்தி அம்மனுடைய பூ பல்லக்கு விழா ரொம்ப விமர்சையாக நடக்கும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் ஏழு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரை பக்தர்கள் கிரிவலம் வருவாங்க. குறிப்பாக சித்ரா பௌர்ணமி, கார்த்திகை தீப பௌர்ணமி ஆகிய தினங்களில் திருவண்ணாமலையில் பதினஞ்சு லட்சத்திலிருந்து நாற்பது லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில் இருபத்தி மூன்றாம் தேதி நான்கு பதினேழு மணி முதல் இருபத்தி நான்காம் தேதி அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணி வரை சித்ரா பௌர்ணமி விழா அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பாக இந்த கிரிவலத்துக்காக பக்தர்கள் மேற்கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த சித்ரா பௌர்ணமியும் திருவண்ணாமலையும் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும், அந்த அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்ரா பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து இந்த திருவண்ணாமலையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருவண்ணாமலையே திருவிழா கோலமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. பொதுவாகவே சாதாரண பௌர்ணமிகள்லேயே நிறைய பக்தர்கள் கிரிவலம் வர்றதை பார்க்க முடியும். அப்படி ஆண்டினுடைய தொடக்கமான சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முழுமை பெற்ற சித்ரா பௌர்ணமி என்பது ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் நம்ம எல்லோருக்கும் முதல்ல நினைவுக்கு வர்றது சித்திரகுப்தருடைய வழிபாடு தான். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நாம சித்திரகுப்தரை வழிபட்டால் நம் நம்மளுடைய பாவ கணக்கை புண்ணிய கணக்காக மாற்றுவார் என்பது பொருள் கிடையாது. நம்மை இனிமேல் பாவங்கள் செய்ய விடாமல் புண்ணியம் செய்யக்கூடிய நல்ல மனநிலையை மாற்றி கொடுப்பார் அப்படின்னும், நாம செய்த பாவம் எந்த விதத்திலும் மறைய போவதில்லை என்பதையும் குறிப்பதற்காக இந்த சித்திரகுப்தருடைய வழிபாடை மேற்கொள்கிறோம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை வழிபடுவதால நம்மளுடைய மனம் தீய எண்ணங்களை சிந்திப்பதை விடுத்து நல்ல எண்ணங்களை சிந்திக்கக்கூடிய நிலைக்கு மாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் நோட்டு புத்தகம், எழுதுகோள் இவையெல்லாம் நாம் வாங்கி கொடுத்து வழிபடுவது ரொம்ப நல்லதுங்க. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு புண்ணியங்கள் பெருகவும் பாவங்கள் குறைவதற்காகவும் சித்திரகுப்தரை நாம் வழிபாடு செய்கிறோம். இது மட்டும் இல்லாமல் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த திருவண்ணாமலை செல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். பதினான்கு கிலோமீட்டர் கிரிவலம் சுற்றிய பிறகு அண்ணாமலையார வரிசையில் நின்று கூட்ட நெரிசல்ல தரிசனம் செய்தால் மட்டுமே அருள் கிடைக்கும் அப்படின்னு பொருள் கிடையாது. கிரிவலத்தை நிறைவு செய்த பிறகு கோவில் வாசல்ல தீபம் ஏற்றி வழிபட்டா கூட போதுமானது. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் இந்த திருவண்ணாமலை தாங்க. அக்னியே குளிர்ந்து மலையாக மாறியது அப்படின்னு புராணங்கள் வழியா சொல்லப்படுது. ஈஸ்வர அம்சமாக இருக்கக்கூடிய இடம் இந்த திருவண்ணாமலை. சிவபெருமானுடைய பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக போற்றப்படுவது திருவண்ணாமலை தான். மலையை சிவமாக காட்சி தரக்கூடிய திருவண்ணாமலையில பௌர்ணமி நாட்கள்ல பக்தர்கள் கிரிவலம் வர்றது வழக்கமான ஒரு விஷயம்தான். அண்ணாமலையாரே ஆண்டுக்கு இரண்டு முறை கிரிவலம் வருகிறார் என்று சொல்லப்படுதுங்க. கார்த்திகை மாதம் தீப திருவிழா முடிந்து கிரிவலம் வருவாராம். அதே போல தை மாதம் இரண்டாம் நாள் கிரிவலம் வருவாராம். அண்ணாமலையாரை தொழுது கிரிவலம் வந்தா மது, மாது, சூது, கொலை, களவு போன்ற ஐந்து பாதங்களும் தொலையும் அப்படின்னு சொல்றாங்க. இது புராணங்கள் வழியா சொல்லப்படுது. கிரிவலம் வந்தா பாவங்கள் முழுவதும் நீங்கி போகும். பாவம் செய்யக்கூடாது என்ற எண்ணமும் உருவாகும். இது போல பௌர்ணமி திதி தொடங்கிவிட்டது. இந்த அதிகாலை வரையும் பௌர்ணமி உள்ளது அப்படின்னு திருவண்ணாமலையில சித்திரை மாத பௌர்ணமி கிரிவலத்துக்கு உகந்த நேரம் எது அப்படின்னு கோவில் நிர்வாகத்தின் மூலமாகவே சொல்லப்பட்டிருந்தது. குறிப்பிட்டு இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்றதால அன்று முழுவதும் பக்தர்கள் கிரிவலம் செல்லலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இதற்கான பணிகள் தற்போது தீவிரமாகவும் நடந்து முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பக்தர்களுடைய வருகை அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுது. கிரிவலம் வருவதற்கு ஒரு முறை நாம ஒரு ஒரு முறை உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அண்ணாமலையார் கோவில் ராஜகோபுரம் முன்பு நின்று தரிசனம் செய்துவிட்டு கிரிவலம் வந்து மீண்டும் ராஜகோபுரத்தில் முடிக்க வேண்டும். கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களையும் ஆசிரமங்களையும் கோவில்களையும் தரிசனம் செய்ய வேண்டும். கிரிவலம் வரும்போது அங்கிருக்கக்கூடிய சாதுக்களுக்கு அன்னம் இடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதுங்க. பொதுவாகவே கிரிவலம் வரக்கூடிய நேரத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய சாதுக்கள்ல யார் வேண்டுமானாலும் அந்த சிவபெருமானாக இருக்கலாம், அவர் எந்த ரூபம் எடுத்து இங்கே இருக்காரு அப்படின்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நிறைய சித்த புருஷர்கள் கூட அங்கு வாழ்ந்து கொண்டிருக்காங்க என்றும் சொல்லப்படுது. கிரிவல பாதையில தான் சித்த புருஷர்கள் இருப்பாங்களா. சித்தர்கள் நம்மளுடைய கண்களுக்கு தெரிந்தும் தெரியாமலும் அரூபமாக இருப்பாங்க என்று சொல்லுவாங்க. பொதுவாகவே நம்ம யாரையும் அலட்சியப்படுத்திடக்கூடாது. நம்மளால் முடிந்த வரைக்கும் கிரிவலம் செல்லும்போது ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை தானமாக கொடுக்கறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அந்த வகையில் நாம் இது கிரிவலம் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நான்கு பேருக்காவது உணவுப் பொருட்களை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பலனாக இருக்கும். நம்மளுடைய பாவ கணக்குகள் இருந்தால் கூட அவை தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் கிரிவலம் செல்லும்போது இவையெல்லாம் நாம் கடைபிடிக்கணும்.
நீங்கள் திருவண்ணாமலை கிரிவலத்தை சென்றிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் சித்திரை இந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் சென்றிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இப்படி குறிப்பிட்டு நாம் கிரிவலம் போகும்போது நிறைய பேர் நம்மளுடைய கண்களில் படுவாங்க. அவர்களில் நிறைய பேர் சித்தர்களாக கூட இருக்கலாம் என்று அனைவரும் கையெடுத்து கும்பிடக்கூடிய அந்த நிகழ்வு தான் நம்மளால் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு பெருமை வாய்ந்த புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருத்தலம்தான் இந்த திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்களையும் ஆசிரமங்களையும் கோவில்களையும் தரிசனம் செய்ய வேண்டும். கிரிவலம் வரும்போது அங்கு இருக்கக்கூடிய சாதுக்களுக்கு அன்னமிடுவது சிறப்பு அப்படின்னு பார்த்தோம். சாதுக்கள் வடிவில் சித்தர்கள் இருக்கலாம் என்று அனைவருமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு அன்னதானம் செய்வதால் நம்மளுடைய பாவ பிணிகள் எல்லாமே நீங்கி போகும். இவ்வாறாக கிரிவலம் செய்தால் சென்றோம் அப்படின்னா முழுமையான பலன்களை நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சித்தர்களாலேயே சொல்லப்படுது. அதனால் நீங்களும் இந்த கிரிவலம் செல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது போன்று ப செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். சரி, சித்ரா பௌர்ணமி அப்படின்னா மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது? பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறதே சாதாரணமாகவே ஒரு சிறப்பான வழிபாடு தான். பௌர்ணமி அப்படிங்கிறது ஒரு முழுமையா முழுமை பெற்ற நாளாகவே கருதுறோங்க. அதோடு மட்டும் இல்லாமல் தெய்வீக அருள் நிறைந்த நாளாகவும் கருதுகிறோம். இந்த நாளில் குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இவையெல்லாம் மிகவும் விசேஷமாக கருதுகிறோம். பௌர்ணமி அன்னைக்கு மலையை வலம் வந்து வழிபடக்கூடிய வழக்கமும் உண்டு. இதற்கு கிரிவலம் என்று பெயரும் உண்டு. அதிகமானவங்க திருவண்ணாமலை திருத்தலத்தில் மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வர்றதை வழக்கமாக கொண்டிருப்பாங்க. அந்த வகையில் குறிப்பிட்டு அது தவிர பழனி, திருப்பரங்குன்றம் ஆகிய தலங்களிலும் மலைவலம் வந்து வழிபடக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படின்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட பௌர்ணமி அன்றுதான் சந்திர பகவான் தன்னுடைய முழு சக்தியையும் பெற்று முழுமை பெற்றார் என்றும் சொல்லலாம். சிவபெருமானுடைய அருளை பெற்றதாகவும் ஐதீகம் உண்டு. ஜோதிடத்தில் மனோகாரகன் என்று அழைக்கப்படுபவர் சந்திர பகவான். சந்திர பகவான் சாபத்தால தன்னுடைய வதனங்களை இழந்து தேய்ந்து தேய்ந்த போது பிறைச்சந்திரனை தன்னுடைய தலையில் அணிந்து சந்திர மௌலீஸ்வரராக காட்சி தந்து சந்திரனுக்கு சாப விமோச்சனம் அளித்தவர் சிவபெருமான் தான். அதனால தான் சந்திரன் முழுமை பெற்று காணப்படக்கூடிய பௌர்ணமியில் சிவபெருமானை வழிபட்டு கிரிவலம் வந்தால் மனக்கவலைகள் நீங்கி வாழ்வு ஒளிமயமாக மாறும் என்றும் சொல்றாங்க. என்ன நண்பர்களே, திருவண்ணாமலை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.